கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது தூதர்களோடு ஓர் சந்திப்பு. சங்கீதம் 91:11 வாசிக்கிறோம். உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்று சொல்லி தாவீது பக்தன் எழுதுகிறார். நம்முடைய இம்மைக்குரிய வாழ்விலும் நித்தியத்திலும் ஒவ்வொரு நாளும் நம்மளை பாதுகாத்து பராமரித்து நம்மளை தட்டி எழுப்பி சுகத்தை விசாரித்து நம்முடைய ஜெபங்களை எல்லாம் பரலோகத்திற்கென்று சென்ற நமக்கென்று தூதர்கள் இருக்கிறார்கள். அவரை எண்ணி பார்க்க வேண்டும். இம்மைக்குரிய வாழ்விலும் அல்ல, நித்தியத்தின் வெளிச்சத்திலும் ஆணுடைய நடத்துதல்களை எல்லாம் காணும் வரை அவருடைய தூதர்கள் நமக்கு செய்த உதவிகள் அனைத்திற்கும் நாம் அவளுக்கு எவ்வளவு தூரம் கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியுமா? மனிதர்களுடைய காரியங்களில் பரலோக ஜீவிகள் பெரும் பங்காற்றுகிறார்கள். மின்னலை போன்று பிரகாசிக்கிற உடையை தரித்தவர்களாக அவர்கள் காணப்பட்டிருக்கிறார்கள். வழி போக்கரை போன்ற மனிதர்களாக நமக்கு வந்திருக்கிறார்கள். மனிதர்களுடைய ஒவ்வொரு வாழ்விலும் உபசரிப்புகளை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இருளில் சிக்கிய பயணிகளுக்கு வழிகாட்டியாக செயல்பட்டிருக்கிறார்கள். ஆபத்து வந்தபோது, அழிவு வந்தபோது நம்மளை காப்பாற்றிருக்கிறார்கள். அவர்களை அழிப்பதற்கு எடுக்கப்பட்ட தீர்மானங்களை கலைத்து அழிய பண்ணுமுடைய அடிக்கு விலக்கி இருக்கிறார்கள். உலகத்தின் அதிபதிகள் அறியாமல் இருந்தாலும் அவர்களுடைய ஆலோசனை மன்றங்களிலே தூதர்கள் பேச்சாளர்களாக இருந்திருக்கிறார்கள். மானிட கண்கள் அவர்களை கண்டிருக்கின்றன. அவர்கள் கோரிக்கைகளுக்கு மனிதர்கள் செவி சாய்த்திருக்கிறார்கள். ஆலோசனை கூடங்களிலும் நியாய விசாரணை மன்றங்களிலும் ஒடுக்கப்பட்ட உபத்திரப்படுத்தப்பட்ட மக்களுக்காக பரலோகத்தின் தூதர்கள் நமக்காக பரிந்து பேசுகிறார்கள். தேவனுடைய மக்களுக்கு தவறிருக்கும் போது முயற்சித்த எல்லா தீமைகளையும் கட்டுப்படுத்தி நோக்கங்களையும் முடியத்திருக்கிறார்கள். பரலோக பள்ளிக்கூடத்தில் ஒரு பயிரை போன்ற ஒரு மாணவனைப் போல இவைகள்லாம் நமக்கு வெளியாக்கப்படும். எனவே மீட்கப்பட்ட ஒவ்வொரு நபரும் தங்கள் சொந்த வாழ்க்கையின் தூதர்கள் செய்த ஊழியங்களை புரிந்து கொள்ள வேண்டும். நமது ஆரம்ப நாட்களிலிருந்து தன்னை பாதுகாத்த தூதன், தனது நடைகளை விழிப்போடு பார்த்திருந்த ஒரு தூதன், ஆபத்து நாளிலே தன்னை காப்பாற்றிய தூதன், மரணம் பள்ளத்தாக்கிலே தன்னோடு இருந்து தூதன், தன்னுடைய மரண படுக்கைக்கு இடங்குறித்த தூதன். ஆனால் அந்த உயிர்த்தெழுதலின் காலையிலே முதலாவது தன்னை வரவேற்க தூதன், அந்த தூதனுடைய உரையாடல் நிகழ்ச்சி, அவரோடு நம்முடைய ஒவ்வொரு நாளும் சந்தித்த நிகழ்ச்சி, நாம் தூங்கும்போது தட்டி எழுப்பிய ஒரு காரியங்கள், தனிப்பட்ட வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட ஒரு தெய்வீக தலையீட்டின் வரலாற்றை குறித்து மனிதனுக்காக பரலோகம் எவ்வளவு ஒத்துழைக்கிறது என்பதை குறித்து அறிந்து கொள்வது எப்படிப்பட்ட இன்பமான அனுபவமாக இருக்கும். ஆம், தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, தேவனுடைய அன்பு எவ்வளவு என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் தனது கரங்களில் தேவனுடைய வார்த்தையை வைத்தவனாக வாழ்விலே அவ்வளவு பங்கு போடப்பட்டிருந்தாலும் எவ்வளவு ஒரு ஆண்டவர் நமக்கு இப்படிப்பட்ட ஒரு தோழமை கொடுத்து அந்த வேதாகம பக்கங்களே மனித இனத்தின் மேம்பட்ட மிகச்சிறந்த மனிதனோடு அவர் நபர் ஒரு உரையாடலை கொடுத்து நித்தியமானவர் மனிதனோடு பேசுகிற பொழுது அவரது குரலுக்கு செவி கொடுக்க தேவதூதர்கள் உற்று பார்க்க ஆசையாக இருக்கிற என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அந்த வசனங்களை படித்து தியானிப்பதன் மூலம் அவருடைய தோழமையை நாம் பெற்றுக்கொள்ளலாம். எபிரேயரிலே வாசிக்கிறோம், ரட்சிப்பை சுதந்திரிக்க போவதற்கு நிமித்தம் ஊழியம் செய்யும்படி அவர் எல்லோரும் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகளாக இருக்கிறார்கள் அல்லவா என்று சொல்லி எபிரேயரிலே வாசிக்கிறோம். நம்மளுக்கு உதவி செய்ய, நம்மளை பாதுகாக்க, நம்மளை பரலோகம் கொற்று உற்று சேர்க்க அப்படியேப்பட்ட ஒரு மேன்மையான பணியை செய்தவர்கள் தான் தேவதூதர்கள். நம்மளை ஒரு நாளும் நம்மளை சந்தித்தவர்கள், மன மகிழ்ச்சியை கொடுத்தவர்கள், இப்பொழுதும் இன்றும் உங்களோடு பேசிக்கொண்டிருக்கிற பிள்ளைகளாக, வழிநடத்தவர்களாக அந்த தேவதூதர்கள் ஒவ்வொரு நாளும் சந்திக்கிற மேலான பாக்கியத்தை கொடுத்த தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். இப்படிப்பட்ட விசுவாசத்திலே வாழுவோம். பரலோகத்திற்கு நம்மை அழைத்துச் செல்ல உங்களுக்காக ஒரு தூதர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த செய்தியை கேட்ட உங்களையும் இந்த நாளை பிறந்த நாளையும் திருமண நாளையும் காண்கிற பிள்ளைகளை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.